ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். உடையானை ஒலிநீர் உலகங்கள் படைத்தானை விடையான் ஓடான்னு விரலாழி விசைத்தானை அடையார் தென்னிலங்கை அழித்தானை அணியழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. உடையானை ஒலிநீர் உலகங்கள் படைத்தானை விடையான் ஓடான்னு விரலாழி விசைத்தானை அடையார் தென்னிலங்கை அழித்தானை அணியழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. உடையானை எல்லாவித பெருமைகளையும் உடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்வத சர்வ விதே சர்வசக்தியே சர்வசேஷினே அப்படின்னா எல்லாரையும் தனக்கு அடிமையாக கொண்டவனை, தொண்டு செய்வதற்காகவே எல்லாரும் இருக்கிறார்கள் இவனுக்காக, அப்படி உடையானை, ஆயிரம் பேர் உடையானை, எல்லாவற்றையும் தனக்கு உடையானை அப்படின்னு உடையானை நீங்கள் என்ன வேணுமோ சேர்த்துக்கோங்க, எல்லாம் நல்லது. உடையானை ஒலி நீர் உலகங்கள் படைத்தானை. ஒலி நீர் எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கிற கடல், உலகங்கள் இவைகளை படைத்தானை. இல்லை ஒலி நீர் கடல் சூழ்ந்த கடல் சூழ்ந்த உலகத்தை படைத்தானை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தனித்தனியாகவும் புரிஞ்சுக்கலாம். ஒலி நீர் உலகங்கள் படைத்தானை விடையான் ஓடான்னு விரலாழி விசைத்தானை. இங்கே வானாசுர யுத்தத்தை பற்றி பேசுகிறார். வானாசுர யுத்தத்தில் வாணனுக்கு சிவபிரான் நான் உனக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று வந்தார். குடும்பத்தோடு எல்லாரோடையும் சேர்ந்து கண்ணன் வாணனோட சண்டை போடுறான். அந்த சண்டையில் என்னாச்சு? சிவபிரான் தோற் தோற்கும்படியாக ஆகிற்று. அதைத்தான் விடையான் சிவன் ஓட தோற்று ஓட அன்று விரல் ஆழி விசைத்தானை. அன்று கம்பீரமான சண்டை போடுவதற்கு மிகச்சிறந்த ஆயுதமான சக்கரத்தை விசைத்தானை. விசைத்தானேன்னு ஆக்டிவேட் பண்ணானேன்னு இந்த காலத்தில் சொன்னால் நல்லா புரியும் உங்களுக்கு. விசைத்தானை ஆக்டிவேட் செய்தானை, அது நன்றாக பிரயோகப்படுத்தினானை. அடையாறு தென்னிலங்கை அடைவதற்கு கடினமான தென்னிலங்கையை அழித்தானை. அணியழுந்தூர் உடையானை திருவழுந்தூரை தன்னுடைய திவ்ய தேசமாக உடையவனை அடையேன் அடைந்து உய்ந்து போனேனே, நான் அடைந்து உஜ்ஜீவித்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார்.
சேர்த்து படிக்கலாம் நினைக்கிறேன். உடையானை ஒலி நீர் உலகங்கள் படைத்தானை, விடையான் ஓட அன்னு விரலாழி விசைத்தானை, அடையார் தென்னிலங்கை அழித்தானை, அணிகழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.